அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்க, என்கிட்ட இருக்கிற இட்லி தட்டு. இது அடுக்கு இட்லி தட்டு. 3 தட்டு இருக்கு. இது தட்டு மட்டும்தான், இட்லி பானையோட இல்ல. இந்த தட்டை நம்ம வேற எந்த பாத்திரத்துலயாவது தனியா வச்சு நம்ம இட்லி பண்ணிக்கலாம். இந்த இட்லி தட்டு எனக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது. இட்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதா இருக்கும், சீக்கிரமும் வெந்துடும். ஆனா பார்த்தீங்கன்னா இந்த இட்லி தட்டு மேல இருக்க அந்த நாபை வந்து நான் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா இதுல இட்லி ஊற்றி வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் சிரமமாவே இருக்கும், கையெல்லாம் சுற்றும். என்கிட்ட இன்னொரு இட்லி பாட் இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கும், ஆனா பெருசு. இதுல மொத்தம் 3 இட்லி தட்டு இருக்கு. நான் 2 தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். 3 இட்லி தட்டையும் சேர்த்து ஒரே நேரத்துல யூஸ் பண்ணோம்னா மொத்தம் 20 இட்லி வந்துரும். அதனால நான் 2 இட்லி பிளேட் மட்டும் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதோட சேர்த்து ஒரு மினி இட்லி பிளேட், அப்புறம் அந்த ஸ்டீம் பண்ணிக்கிறது மாதிரி கொழுக்கட்டையெல்லாம் வச்சு ஸ்டீம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு தட்டு அதுவும் இருக்கு. இதெல்லாம் நான் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டேன். இதோட இன்னும் 3 தட்டு நான் யூஸ் பண்ணவே இல்லை, இன்னும் அப்படியே புதுசாவே இருக்கு. அதுல ஒன்று இட்லி தட்டு, அப்புறம் 2 பார்த்தீங்கன்னா பிளெயினா இருக்கும். இது எதுக்கு அப்படின்னா அந்த டோக்லாலாம் பண்ணுவாங்கல்ல, அதுக்கான தட்டு. மொத்தம் இதுல பாத்தீங்கன்னா 6 தட்டு இருக்கு இந்த இட்லி பானையோட சேர்த்து. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இட்லி பாட் பாத்தீங்கன்னா நீங்க கேஸ் ஸ்டவ்ல, இண்டக்ஷன் ஸ்டவ்ல, எலக்ட்ரிக்ல எல்லாத்துலயுமே யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமா டிஷ்வாஷர்லயும் இதை போட்டுக்கலாம். இந்த இட்லி பாட் வாங்கி 1 இயர் ஆயிருச்சு. 1500 ரூபாய்க்கு வாங்கினது. ஆனா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கு. ஆனாலுமே எனக்கு அந்த இட்லி பிளேட்ஸ், அடுக்கு இட்லி பிளேட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சின்னதாகவும் இருக்கும், ஈஸியா நம்ம யூஸ் பண்றது மாதிரி இருக்கும், ஹெவியா இல்லாம இருக்கும். அதனால நான் அது கீழே போடலை. அதுவும் இல்லாம முன்னதான் வந்து ஏதாவது ஒரு பார்ட் காணா போச்சுன்னா அது யூஸ் இல்லாம போயிடும். ஆனா இப்பதான் எந்த ஒரு குக்கர் ஆகட்டும், இந்த மாதிரி பிளேட்ஸ் ஆகட்டும், எந்த ஒரு பொருள் இல்லை அப்படின்னாலும் மிஸ் ஆயிட்டாலும் அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு. அதனால நான் ஒரு நாள் எங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி இதுக்கு ஒரு சின்ன மூடி மாதிரி ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு. பாத்தீங்கன்னா எங்க அம்மா எங்க ஊர்ல தேனியில விவிஜி ஸ்டோர்னு ஒரு ஸ்டோர் இருக்கு, அங்க கேட்டிருப்பாங்க போல, இது மாதிரி ஒரு குட்டி கேப் அந்த நாப் கொடுத்துருக்குறாங்க. இந்த நாப் பாருங்க, இதை எனக்கு முதல் முறையா பார்க்கும்போது இது என்ன அவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருந்துற போகுது அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா ரொம்ப சின்னதாகவும் இது சூடு தாங்குமா அப்படின்னு தோணுச்சு. ஆனா நான் யூஸ் பண்ணி பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லாவே சூடு தாங்குச்சு. கொஞ்சம் சின்னதா இருக்கு, இது அவ்வளோ சூட்டுல ஒரு மாதிரி பிளாஸ்டிக்கா இருக்கு, மெல்ட் ஆயிடுறது மாதிரி ஆயிடாதா அப்படின்லாம் நினைச்சேன். ஆனா இட்லி வேக வச்சு அந்த பிளேட்டை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே சூடு தாங்குச்சு. அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் எதுவும் இல்லை. அது ஒரு மாதிரி மெல்ட் ஆகிற மாதிரி ஒரு மாதிரி நெளிஞ்சு அப்படிலாம் இல்லாம எப்படி முன்ன இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கு. இந்த குட்டி மூடி 1 2 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. எங்கள் அம்மா எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் வாங்கும் போதே அடிஷ்னலாக அந்த கேஸ்கெட் எல்லாம் சேர்ந்து வாசர் எல்லாம் சேர்ந்து வாங்குவாங்க. அது மாதிரி இதுவும் 1 2 வாங்கலை, 10 15 வாங்கி எனக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. இது நல்ல பயனுள்ளதாகவே இருக்குது. நீங்கள் இது மாதிரி ஏதாவது தேடிட்டு இருக்கீங்க, உங்களோட அந்த நாபை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது மாதிரி நீங்களும் பாத்திர கடையில் பார்த்து வாங்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.